தற்பொழுது நாடு முழுவதும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியது குறித்து பெரும் சர்ச்சை கிளம்புகிறது. தொடர்ந்து தமிழகம் தமிழகத்திற்கும் நாட்டிற்காகவும் குரல் கொடுத்து வரும் மதுரை தொகுதி எம்பி வெங்கடேசன் நம்மிடம் உள்ளார். சார், இந்த பட்ஜெட்ல வந்து தமிழகத்துக்கு மட்டும் நிதி ஒதுக்கப்படவில்லையா? எந்தெந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை? இது என்ன மாதிரியான போக்கு
இல்லை, இந்த பட்ஜெட் வந்து நாட்டுக்கான பட்ஜெட் என்ற இடத்திலிருந்து நழுவி தனது நாற்காலியை பாதுகாக்க போடப்பட்ட பட்ஜெட் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறது. அதுக்கு குறிப்பாக ஆந்திர பிரதேசம், பீகார் இந்த ரெண்டு மாநிலத்தை மட்டும் சொல்லி இந்த ரெண்டு மாநிலத்துக்கு மட்டுமான சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. வேற எந்த மாநிலத்துக்கும் அறிவிக்கப்படலை. அப்ப இயல்பா இந்த ரெண்டு மாநிலத்தின் மீது இப்ப உங்களுக்கு என்ன கூடுதல் அக்கறை? அல்லது இந்த ரெண்டு மாநிலத்துக்கு கொடுத்ததை பற்றி நாங்கள் தவறு சொல்லலை, இந்த ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் சிறப்பு திட்டங்களை நீங்கள் ஏன் அறிவிக்கிறீர்கள் என்று நிதியமைச்சரை கேட்டால் அவர் சொல்றார், வந்து ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து என்பது ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு, அதைத்தான் நாங்கள் அதுக்கான நிதியை தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான நிதியை கடந்த பத்து வருஷமா நீங்க கொடுத்துக்கலாமே, பத்து வருஷமா நீங்க தான் ஆட்சியில் இருந்தீங்க, பத்து வருஷமா கொடுக்காம இப்ப ஏன் வர்றீங்க அப்படின்னா, இப்ப அந்த ரெண்டு கட்சிகளின் தயவால் இந்த அரசு இருக்கிறது. எனவே அந்த ரெண்டு கட்சியை திருப்திப்படுத்துவதற்காக நாட்டினுடைய ஒரு சமநிலையை குலைக்கிற வேலையை இன்றைக்கு பாஜக செய்கிறது. ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் எல்லா மாநிலங்களும் மாநில மக்களும் வரி கொடுக்கிறார்கள். அந்த வரி முறையாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், அதான் நியதி. ஆனால் முறையற்ற முறையில் நீங்க வந்து கோசி நதி, பீகார்ல வர்ற கோஷி நதியில வெள்ள தடுப்பு நடவடிக்கைக்கு இருபத்தோராயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. வெள்ளம் எப்ப வரப்போகுது? வந்தா தடுக்கிறதுக்கு இருபத்தோராயிரம் கோடி. ஆனால் தமிழ்நாட்டில் சென்னையும் தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் வெள்ளத்தில் தத்தளித்து எவ்வளவு பெரிய பாதிப்பை சந்தித்தது. முப்பதாயிரம் கோடியை அரசு கேட்டது, மாநில அரசு வெறும் ஐநூறு கோடியை கொடுத்துட்டு இந்த பட்ஜெட்ல ஒரு பைசா அறிவிக்கல. அப்ப இது வந்து அப்பட்டமான ஒரு பாரபட்சம், அரசியல் சந்தர்ப்பவாதம். எனவே தான் இந்தியா முழுக்க எதிர்க்கட்சிகள் பாஜக ஆளாத மாநிலங்களினுடைய உரிமை நசுக்கப்படுகிற ஒரு மிகப்பெரிய குரலை இன்றைக்கு நாம் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறோம்.
சார்? இந்த மாதிரியான ஒரு நிதி ஒதுக்காத சூழல்ல வந்து நம்ம கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரியான பாஜக ஆளாத மாநிலங்கள்ல வந்து எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் இருக்கு? அவங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
இல்லைங்க, இது அப்பட்டமான அநீதி. நம்முடைய பணத்தை எடுத்து நாம் கொடுக்கிற, நாம் நம்முடைய வேலையை சரியா செய்யறோம், அவங்க அவர்கள் வேலையை சரியாக செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஏதாவது செய்யணும்ல, எதுவும் செய்யலை. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய பிரத்யேக பிரச்சனை வந்து பிரத்யேக சிறப்பு என்னன்னா, இந்தியாவில் இவ்வளவு நகரங்கள் இருக்கிற மாநிலம் வேறு எங்கேயும் கிடையாது. ஏறக்குறைய பத்து பெருநகரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. நகர்மயமாக்கல் மிக அதிகம் நிகழ்ந்திருக்கிற மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். எனவே தான் உள்கட்டமைப்புக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கு. குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை, விமான போக்குவரத்து, ரயில்வே இணைப்பு என்ற உள்கட்டமைப்பை பலப்படுத்தவில்லை என்றால் தமிழ்நாடு பெரிய பாதிப்பை சந்திக்கும். கடந்த பத்து ஆண்டுகளாக உள்கட்டமைப்பில் மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியை ஒப்பிட்டால் நாம் மிகப்பெரிய வஞ்சகத்துக்கு உள்ளாகி இருக்கிறோம். இப்பொழுது இந்த பட்ஜெட்டில் அந்த வஞ்சகம் மேலும் அதிகமாகுது.
எனவே நம்முடைய வளர்ச்சி என்பதை மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை திட்டமிட்டு ஒரு அரசு உருவாக்குற பொழுது அதை அரசியலாக தான் சந்திக்கணும். அந்த வேலையை இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நாடு முழுவதும் இந்த இடதுசாரிகள் சார்பாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் சொன்னீங்க, ஜூலை ஒன்றாம் தேதி, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி, அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, இந்த இந்த அநீதியை எதிர்த்து, இந்த மக்கள் விரோத பட்ஜெட்டை எதிர்த்து, நாட்டுக்காக போடப்படாமல் நாற்காலிக்காக போடப்பட்ட இந்த பட்ஜெட்டை எதிர்த்து, அதே போல கார்ப்பரேட் வரி, அந்நிய மூலதனத்தினுடைய வரியை நாற்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எம்எஸ்எம்இ செக்டாருடைய வரா கடன் மூன்று மாதம் இருந்து ஆறு மாதமாக ஆக்குங்கன்னு மூணு வருஷமா அவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை ஆக்காம இருக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய சிறு குறு நடுத்தர தொழில்கள் நாசமா போனாலும் பரவாயில்ல, அந்நிய கார்ப்பரேட் முதலாளிகள் எங்களுக்கு போதும் என்றதை பட்டவர்த்தனமா செய்கிறார்கள். பாஜக ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் இந்தியாவின் மிக அதிக வரியை கொடுத்த முதல் யாருன்னா வந்து கார்ப்பரேட் வரி, ரெண்டாவது தான் ஜிஎஸ்டி இருந்தது, மூணாவது தனிநபர் வருமானம் இருந்தது. இப்பொழுது தலைகீழா மாறி கார்ப்பரேட்டுகள் கொடுக்கிற வரியினுடைய அளவு மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு. ஜிஎஸ்டி முதல்ல, தனிநபர் வருமானம் ரெண்டாவது, கார்ப்பரேட் மூணாவது. அப்ப இந்த அரசு யாருக்கானது? கார்ப்பரேட்டுகளை பாதுகாத்து சாமானியர்களை, தொழிலா தொழிலாளர்களை, தொழில் முனைவோர்களை, வணிகர்களை வஞ்சிக்கிற ஒரு அரசு. அதனுடைய அப்பட்டமான இந்த பட்ஜெட்டை எதிர்த்து வருகிற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இடதுசாரி கட்சிகள் மாபெரும் மறியல் போராட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். மதுரையில், மதுரை ரயில் நிலையத்தில், அதே போல வந்து திருமங்கலம், ஒத்தக்கடை, உசிலம்பட்டி ஆகிய நான்கு இடங்களில் பத்திலிருந்து பதினையாயிரம் பேர் திரளுகிற மாபெரும் மறியல் போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இடதுசாரி கட்சிகள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இந்த மறியல் போராட்டத்தை நடத்த இருக்கிறார்கள்.
மக்கள் நலனுக்கான அரசு என்பது மக்களின் அனைவருக்குமான நலனின் முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். எதிர்க்கட்சிகளின் குரல் பாஜக செவிமடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் பிரபாகருடன் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திக்காக கருணாகரன்.